அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. காரமடை டீச்சர்ஸ் காலனி ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கிழக்கு பார்த்த வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. மூணு சென்ட்டில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு பில்டப் ஏரியா. ஹால் வந்து இருபதுக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் ரெண்டு பெட்ரூமு பத்துக்கு பதினாறு சைஸில். கிச்சன் எட்டுக்கு ஆறு சைஸ், மாடுலர் கிச்சன், சிசிடிவி எல்லாமே இருக்குது. சிட் அவுட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு பத்து சைஸ், கார் பார்க்கிங் பன்னெண்டுக்கு எட்டு சைஸில் கொடுத்துருக்காங்க. எஸ்ஆர்எஸ்ஐ ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. போர்வெல், வாட்டர் சம்ப், தண்ணி கனெக்ஷன், டிடிசிபி அப்ரூவல் இருக்குது. பேங்க் லோனும் வந்து எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.